என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கம்பாளையத்தில் நடந்த இரண்டாவது இளைஞரணி மாநாடு மிக விமர்சனமாக மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிஞ்சிருச்சு. மாநாடுல கூட்டம் இல்லை, மாநாடில் கூட்டம் இருக்குது, திமுக ஃபெயில் ஆயிடுச்சு, இல்லை திமுக வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. பல விஷயங்கள் இணையதளத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நிறைய வீடியோக்கள். ஒரு பக்கம் ஒரு சாரார் வந்து டிஎம்கே வந்து பயங்கர சாதனை பண்ணிருச்சு, பிஜேபிக்கு எல்லாம் டவுஸில் வந்துருச்சுன்னு பேசுகிறான். ஒரு சமயத்தில் கூட்டமே இல்லை, மாநாட்டில் உட்காந்து சீட் ஆடுறான்னு பேசுகிறான். தனிப்பட்ட தனி மனித தாக்குதலும் இதில் நிறைய இருக்குது. தனி மனித தாக்குதல் யார் அப்படின்னா நம்ம செந்தில்வேல் அவர்கள். இந்த செந்தில்வேல் வந்து தமிழ் கேள்வி செந்தில்வேல் வேல் வந்து அலிலோயா பார்ட்டி, அவன் வந்து காலத்துக்கு தகுந்த மாதிரி மதத்தை மாற்றிக்கிறவன் அப்படின்னு இப்படியே வந்து பேசியிருக்கிறான். அவன் அவன் ஒரு ஆள், அவன்லாம் ஒரு பத்திரிகையாளர்னு கூப்பிட்டு வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒருத்தன் பேசியிருக்கிறான். ஸோ செந்தில்வேல் அவர்களை யார் யாரெல்லாம் ரசிக்கிறீங்க, அவர் பேச்சு, அவரோட தொடர்ந்து அவர் செஞ்சு செஞ்சிட்ருக்கிற மக்கள் பணி, இதெல்லாம் உங்களுக்கு யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்களாம் அந்த வீடியோ கண்டினியூ வரைக்கும் பாருங்கள். மாநாட்டுக்கு கூட்டம் வந்துச்சா இல்லையா, இதுதான் நம்மளுடைய மெயின் கண்டென்ட்டு. இருபத்தி ஒன்றாந்தேதி மாநாடு அறிவிச்சது. இருபதாந்தேதி சாயங்காலமே களைகட்டுருச்சு. இருபதாந்தேதி சாயங்காலமே பயங்கரமான கூட்டம், லேசர் ஷோ நடந்தது, கலை நிகழ்ச்சி நடந்தது. இந்த பெண்கள் ஆடிய நடனத்தையும் ரெக்கார்ட் டான்ஸு, அதாவது அரை நிர்வாணமாக ஆடினாங்க. அதையெல்லாம் அரை நிர்வாணம் அப்படின்னு சொன்னால் எங்கள் இதில் விளையாட ஆடுறாங்கல்ல, சினிமாவில் ஆடுறாங்கல்ல, அதையெல்லாம் என்னத்தை சொல்லுவான் அந்த மாமா பையன்? சாட்டை துரைமுருகனைத்தான், வேறு யாரும் இல்லை. சாட்சாத்து மாமா பையனை நீங்களே புரிஞ்சிக்க வேண்டியது தான். சாட்டை துரைமுருகனை மட்டும்தான் மாமா பையன்னு சொல்லுவான். ஏன்னா சாட்டை துரைமுருகன் மாமா பையன் அப்படின்னு சொன்னால் டைமிங் வேஸ்ட் ஆகுது. ஸோ சிம்பிளாக மாமா பையன். இந்த மாமா பையன் தான் சொல்கிறான் ரெக்கார்ட் டான்ஸு நடந்தது, இந்த மாதிரியான கேலி கூத்து நடந்தது அப்படின்லாம் சொல்லலாம். அவங்க கலை நிகழ்ச்சி, நடனம்ன்றது ஒரு கலை நிகழ்ச்சி. அவங்க நட நடனம் ஆடுறாங்க, அதை வந்து யாரும் ஆபாசமாக பார்க்கல. பெண்கள் நடனம் ஆடுறது உங்களுக்கு ஆபாசமாக தெரியுது. அது சரி, நீங்கள் வந்து விஜயலட்சுமி ஆட விட்டு பார்ப்பீங்க, இன்னும் பல பெண்களை ஆட விட்டு பார்க்குற, தனியாக தனி தனியறையில் ஆட விட்டு பார்க்குறவங்க தான் நீங்கள். உங்கள் சீமானும் அப்படி தானே. விஜயலட்சுமி கூட்டிகிட்டு போய் மதுரையில் வச்சு நீங்கள் டான்ஸ் ஆடினீங்களா கூத்து ஆடினீங்களா யாருக்கு தெரியும்? அந்த பொண்ணை மைக் வச்சு தானே அந்த பொண்ணையை முடிச்சு விட்டீங்க. அப்போ உங்களுக்கு வந்து பெண்கள் நடனம் ஆடுறது வந்து ஆபாச நடனமாக தான் தெரியும், எங்களுக்கு அது தெரியல. அதுவும் இல்லை, லேசர் ஷோ நடந்தது. வர வரலாறுகளையும் சொல்கிற மாதிரியான ஒரு ஆயிரம் ட்ரோன்களை வச்சு லேசர் ஷோ நடந்து மிக பிரம்மாண்டம் அப்பயே நாங்கள் உணர்ந்துட்டோம். ஏன்னா இது சாதாரணமாக இருக்க போகிறதில்ல, இந்த மாநாடு பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த கொடி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது அடி இருக்குன்றது என்னுடைய மானம். ஆனால் அது எவ்வளோன்னு தெரில. மிக பிரம்மாண்ட கொடியை கனிமொழி அவர்கள் ஏற்றி வச்சு மாநாட்டை தொடங்கி வச்சாங்க.
மாநாடு தொடங்கினதுலேருந்தே அன்றைக்கி நைட்டும் சாப்பாடு, அடுத்த நாள் காலையில் ஏழு மணியிலிருந்து சாப்பாடு. என்ன மெனு கொடுக்கப்பட்டிருந்ததோ அந்த மெனு கரெக்டாக இருந்தது. இதில் ஒரு இதில் ஒரு பெரிய சதி ஒன்று நடந்தது. என்னென்னா, சதின்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கான தேவைன்னு சொல்லலாம். இப்போது கன்னியாகுமரியிலேருந்து ரெண்டு மூணு பஸ் வருது, விருதுநகர்லேருந்து ரெண்டு மூணு பஸ் வருது. இது நாம் வச்சது மாநாடு சேலத்தில். இந்த விருதுநகர்காரன் அங்கேருந்து வரான் இல்லையா, வர்றவன் ஆசையில் வரான் பார்க்கணும் அப்படின்னு. அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு நாள் ஆகுது, இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு நாள் ஆகுது. நாம் இங்கே ஒரே ஒரு நேரத்து சோறு தான் போடுறோம், புரியுதுங்களா? அவன் இங்கேருந்து வரும்போது அவன் பைசா செலவு பண்ணிக்கிட்டு அவன் சாப்பிட்டுக்கிட்டு வரணும். இங்கேருந்து போகும்போது செலவு பண்ணிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே வீடு போய் சேரணும். அதுக்கு ஒரு ஆர்வம் வரணும். உடனே பணம் கொடுத்தீங்களே, நீங்கள்லாம் பணம் கொடுத்து தானே கூட்டத்தை கூட்டினீங்க அப்படின்னா அதுக்கான ஆதாரம் எங்கேயுமே கிடையாது. நீங்கள் சும்மா வாயில் வேணால் வடை சொல்லாமல் தவிர எவங்ககிட்டையும் ஆதாரம் கிடையாது. ஸோ அதை நம்ம பேச வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க இந்த லாங்கிலேருந்து வந்தாங்க பாருங்கள், அவங்களும் இந்த உள்ளூரில் இருக்கிறவங்க எல்லாருமே, நான் சொல்கிறேன், எல்லாருமே உள்ளே பூந்து எல்லா பிரியாணி பொட்டலங்களையும் அந்த பேக்கிங்களையும் அந்த சூப்பராக பேக் பண்ணியிருந்தாங்க. அந்த பேக்கிங் எல்லாத்தையும் ஒன்றுக்கு ரெண்டு மூணாக வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இதில் ஒன்று தெரிஞ்சுக்கணும், மதுரை மாநாட்டில் புளியோதரையை டன் கணக்கில் கொட்டி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இங்கே நடக்கலை. உணவு ருசியாக இருந்ததுனால கொஞ்சம் கூட மிக்க வைக்க வைக்காத அண்டா சட்டியில் இருக்கிற உணவு கூட வலிச்சு எடுத்து சாப்பிட்டு போயிட்டாங்க. அப்போ உணவு ருசியாக இருந்தது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா என்னால் சாப்பிட முடியல, நான் போகிறதுக்குள்ளே வந்து சுத்தமாக காலி ஆயிடுச்சு. அது என்ன டைம்னு சொல்கிறேன். இப்படி இருக்கையில் சாப்பாடு கெட்டு போச்சு, சாப்பாடு வந்து எடுத்து எல்லோரும் கீழே கொட்டிட்டாங்க. இந்த மாதிரியான ஃபால்ஸான விஷயங்கள் நிறைய வச்சுக்கிட்டே போகிறாங்க. ஒரு விஷயம், ஒரு காரியம் நடக்கும்போது அஞ்சு விரலும் ஒன்றா இருக்கிறது இல்லை, ஏற்ற இறக்கம் இருக்க தான் செய்யும். எல்லாரையும் வந்து திருப்திப்படுத்தணும்னா முடியாது. என்னுடைய தொண்டன் தான், ஆனால் என்னோடய தொண்டனை நான் திருப்திப்படுத்தணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒருத்தன் திருப்தி ஆகலைன்னா அது ஒன்றும் பண்ணவே முடியாது. ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் திருப்தி ஆவாங்க. நான் எங்களுக்கு திருப்தி என்ன இருந்துச்சுன்னா, மாநாடு சிறப்பாக நடந்தது. ரெண்டாவது, கூட்டம் இருந்ததா இல்லையா, இது ஒரு பெரிய கண்ட்ரவர்சி. கலைஞர் நூறாவது விழாவிலையும் கூட்டம் இல்லை, இதுலேயும் கூட்டம் இல்லை அப்படின்னு. ஐயா, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் டு முப்பதாயிரம் பஸ் இருக்கும். அவ்வளவு பஸ்ஸு. கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் சேலத்திலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் முன்னாடி வாழப்பாடி அப்படின்ற இடம், அந்த இடத்துலேருந்து ரைட்டு லெஃப்ட் ரைட் லெஃப்ட் எல்லாம் பஸ் பார்க்கிங். பதினஞ்சு கிலோமீட்டருக்கு பஸ் பார்க்கிங் பார்க்கிங். அந்த பக்கம் ஆத்தூர் வரைக்கும் பஸ்ஸோட பஸ்ஸு பார்க்கிங். அந்தந்த டிஸ்ட்ரிக்குக்கு அந்தந்த டிஸ்ட்ரிக்கு ஒவ்வொரு இடம், புரியுதுங்களா? தேனி மாவட்டம்னா தேனி மாவட்டத்துக்கு தனியாக ஒரு இடம் இருக்கும், அங்கே போய் பஸ்ஸுங்கெல்லாம் நிறுத்திக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கிட்டத்தட்ட ஐம்பது பஸ்ஸு அறுபது பஸ்ஸு நின்றுட்டு இருக்கு.
இப்படி கிட்டத்தட்ட இருபதாயிரம் பஸ்ஸுக்கு மேலே வந்திருக்குது மாநாட்டுக்கு. அங்கே நீங்கள் ஒரு பஸ்ஸுக்கு முப்பது பேர், நீங்கள் ஐம்பது பேர் தான், நாற்பத்தி ஏழு சீட் இருக்குது பஸ்ஸில், முப்பது பேர் கணக்கு போட்டிங்கன்னா கூட அது எங்கேயோ போகும். அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? உக்காந்து சீட்டாடினாங்க அப்படின்னு ஒரு கோஷ்டி. savukkushankar இருக்கிறான் பார்த்தீங்களா, புலனாய்வு புலி. கொட்டை எடுத்த புலியா எடுக்காத புலியா தெரியல. அது கொட்டை எடுக்காத புலியாக இருந்தால் நாம் கொட்டையை எடுத்து விடலாம். அது வந்து நான் ரசத்தோட புலி சொன்னேன். எப்பயுமே புலனாய்வு புலி அப்படின்னு அலங்கரிக்கிறது சவுக்கு சங்கரை யூடியூப் ரோட்டஸு. அவரை ஒரு வார்த்தை கேட்டுக்க வேண்டியது தான், இவர் கொட்டை எடுத்த புலியா எடுக்காத புலியா. ஆனால் அவருக்கு தான் இவரை பற்றி நல்லா டீட்டெயில் தெரியும். அவன் சொல்கிறான், செந்தில்வேல் அவர்கள் மேடையில் அனௌன்ஸ் பண்ணுறார். அந்த இடத்துல நானும் தான் இருந்தேன், எனக்கு நல்லாவே தெரியும் அந்த இடத்துல என்ன நடந்தது. வரும்போது துதி பாடுற மாதிரி, அதாவது ராஜா வரும்போது துதி துதி பாடுற மாதிரியான ஒரு நிகழ்வு. அவர் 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 வர்ணனை கொடுத்ததெல்லாம், அவர் பேசினது, அவரை வரவேற்றது, இதெல்லாம். இதுக்கு செந்தில்வேலை ஒரு கலாய்க்கிறாங்க, இவெல்லாம் ஒரு மூத்த பத்திரிக்கையாளன்னு இவனை கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சிருக்கிறாங்க. இவன் ஏற்கனவே நியூஸ் எயிட்டீனில் இருந்தப்ப இவன் யாருன்னு எனக்கு தெரியும், இவன் ஒரு அலேலுயா பார்ட்டி. இப்படியே நான் என்ன சொல்கிறேனோ அதே, இல்லை உங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நான் வீடியோ போட்டுருவேன். பட் அதெல்லாம் நிறைய லோகோஸ் எல்லாம் வச்சுருக்குது. நான் அந்த மாதிரி தான் நான் யூடியூப் இதில் ட்விட்டரில் பார்த்தேன். அந்த வீடியோவையும் யூடியூப் ரோட்டஸ் தான் ஷேர் பண்ணியிருந்தார் ட்விட்டரில். ஸோ நீங்கள் யூடியூப் ரோட்டஸோட இதுக்கு போனீங்கன்னாவே, அவரோட இதுக்கு போனீங்கன்னா அந்த வீடியோ இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அந்த savukkushankar சொல்கிறான், செந்தில்வேல் அலேலுயா பார்ட்டி, அலேலுயா பார்ட்டி. அவன் சத்தியம் டிவியில் வேலை செஞ்சப்போ பின்னாடி இருப்பான், அப்படியே ஓனர் கூட போய் இவனும் ப்ரே பண்ணுவான். தப்பு என்னடா? இஸ்லாமியர் கோயிலுக்கு போனால் அல்லாஹ் வழிபடுறதும், கிறிஸ்தவர் கோயிலுக்கு போனால் இயேசு வழிபடுறதும், இந்துக்கள் கோயிலுக்கு போகிறது சிவனை வழிபடுறதும் மத நல்லிணக்கம் தானே. அவர் வந்து செந்தில் அங்கே பேர் செந்தில் வேல் வச்சு இந்துவாக இருந்து அவர் கிறிஸ்தவ மதத்தை அவரும் மதிக்கிறாருங்கிறது நல்ல விஷயம் தான்டா. பரதேசி பையில உங்களுக்கு எங்கேந்திரா அப்புறம் இந்த சிறுமையான மூளை எங்கேந்திரா வரும்? நீங்கள்லாம் வந்து புலனாய்வு புலி. நான் பத்திரிக்கை, அவன் பத்திரிகையாளனே கிடையாது. அவர் ஆசை நியூ நியூஸ் எயிட்டின் தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணியிருக்கார் செந்தில்வேல். அதுக்கப்புறம் சத்தியம் டிவியில் இருந்தா அப்படியே அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்துட்டார். ஆனால் இவன் எங்கேயுமே இல்லை, இவன் எந்த நியூஸ் சேனல்லையும் இல்லை, எந்த பத்திரிகையிலும் இல்லை. ஆனால் கேட்டால் நான் மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர். தொடர்ந்து திமுக அரசாங்கத்தை பற்றியும் திமுக அரசாங்கத்தை அதுவும் அந்த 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 குடும்ப அந்த குடும்பத்தை அப்படியே டோட்டலாக சிதைக்குமாறு பண்ணுறது யாருன்னா நம்ம savukkushankar புலனாய்வு புலி. அவனுக்கு வந்து மக்கள் தான் வந்து பாடம் கற்பிக்கணும். இது அதுக்கு மேலே அந்த நாயை திட்டுறதுக்கு நம்மகிட்ட வார்த்தைகள் இல்லை. அடுத்தது இந்த நாய்க்கு வந்துடும், நம்ம மாமா பையனுக்கு வந்துடுவோம். மாமா பையனாவே நம்ம sattaiduraimurugan தான், வேறு யாரும் கிடையாது. இவன் சீட்டாடினாங்க, சேரு பூரா எம்டியாக இருந்தது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறான். அவனுக்கு நாம் என்ன சொல்கிறோன்னா, மாநாடுனாவே தொண்ணூறு சதவீதம் யார் மாநாடு நடத்தாலும் சரி, நீ நரேந்திர மோடியே மாநாடு மாநாடு நடத்தாலும் நடத்தினாலும் சரி, அமித்ஷா வந்து வேலூரில் பேசிகிட்டு இருக்கும்போது எல்லாம் எந்திரிச்சு போகலையா? அதனால் மக்கள் வர்றாங்க, வரும்போது பேச வேண்டியது தான், போகும்போது சொல்ல முடியாது. அப்போ மாநாட்டில் கூட்டம் இல்லையான்னா இவன் சொன்ன மாதிரியே நாமளும் கூட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. பல வீடியோ ஆதாரங்கள், இங்கே ரோடெல்லாம் கூட்டம், அந்த கூட்டம் எல்லாம் வந்து அவங்க தலைவர்கள் பேசின அந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு நின்றுட்டு இருந்த கூட்டம் தான். வெளியில் பானிபூரி விற்கிற கடையிலிருந்து உள்ளே நீங்கள் நீர்மோர் விற்கிற கடையிலிருந்து எல்லா எல்லா இடத்துலையுமே கூட்டம் தான். எங்கேயும் கூட்டம் இல்லாத இடமே கிடையாது. சாப்பிட்ற இடத்துல கூட்டம், உட்காந்த இடத்துல தலைவர்கள் பேசுகிற இடத்துல கூட்டம், எல்லா இடத்துலையும் கூட்டம் தான். ஆனால் சேரில் ஒரு சிலர் உட்காரல. அந்த எந்த பார்ட்டு உட்காராத எம்டியாக இருந்துச்சோ, ஏன்னா அஞ்சு லட்சம் சேர் போடப்படுது, அந்த அஞ்சு லட்சம் சேரையும் அஞ்சு லட்சம் பேரையும் அட்டென்ஷனாக ஒரே இடத்துல உட்கார வைக்க முடியும், யாராலையும் முடியாது. சாதாரணமாக நீங்கள் யோசனை பண்ணிக்கோங்க, இவங்கெல்லாம் வந்து பொறிக்கு பசங்க, புறம்போக்கு பசங்க, வவுத்துக்கு சோறு திங்காத பசங்கங்கிறது நல்லா உங்களுக்கே புரியும். அஞ்சு லட்சம் பேரையும் அட்டன் டைமில் சீட்டில் உட்கார வைக்க முடியுமா? அப்போ அவங்க உலா வந்துட்டு தான் இருப்பான். ஏன்னா அங்கே இருக்கிற திடல் அந்த மாதிரி பிரம் மிக பிரம்மாண்டமான திடல் திடல் பல விஷயங்கள் உள்ள இருந்தது. எல்லாத்தையும் வேடிக்கை பா பார்த்துக்கிட்டே தலைவரோட பேச்சு எல்லா இடத்துலையும் ஸ்பீக்கர், பத்தடிக்கு ஒரு ஸ்பீக்கர், பத்தடிக்கு ஒரு ஸ்பீக்கர், நல்லா லவுடாக அருமையாக இருந்துச்சு ஸ்பீக்கரு, நல்லா தெளிவாக இருந்துச்சு அவங்க பேசுகிறது, எல்லா இடத்துலேருந்தும் கேட்க முடிஞ்சது. அப்போது மாநாடு சுற்றியும் ஆட்கள் இருந்தாங்க. நீங்கள் ட்ரோன் ஷாட்டு இந்த மாதிரி நிறைய ஷாட்டு நிறைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்க. எண்ணிலடங்காத கூட்டம். ஆனால் இவன் மாமா பையன் கூட்டம் இல்லை, திமுக கெட்டு போச்சு, திமுக ஃபால்ஸு, தொடர்ந்து திமுக வந்து தோல்வியே சந்திக்குது மாநாடு மாநாடுங்கிற பேரில் அப்படின்னு இவன் ஒரு கருத்தை வைக்கிறான். நாம் அங்கிருந்தால் நம்மளுக்கு என்ன கிளம்புதுன்னா, திமுக இவங்களை வந்து ஒப்புக்கு சப்பானியாக பார்க்குது. இவன் ஒரு ஆளே கிடையாது, இவனுக்கு நான் எதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு. அப்போது அந்த இடத்த பூர்த்தி பண்ண வேண்டிய கட்டாயமும் கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம் நாம். ஸோ நாம் இவனுக்கு வந்து பதில் சொல்லி ஆகணும். யாருக்கு? நம்ம சாட்டைக்கும் சரி, சீமானுக்கும் சரி, இதெல்லாம் பண்ணியே தான் ஆகணும். செந்தில்வேல் அவர்களே மதசாயம் போச்சு, அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்னு சொன்ன இந்த savukkushankar பரதேசி தாயலிக்கு எந்த அளவுக்கு மரியாதையோ அதே அளவுக்கு தான் சீமானுக்கும். நடத்துகிற இந்த மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க அந்த கட்சியில் இதுவரைக்கும் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு இவ்வளோ கூட்டத்தோட ஒரு மாநாட்டை நாங்கள் கண்டதே இல்லை. அப்போ நீ உங்களுக்கு என்னென்ன தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? சேலத்தில் இதே சேலத்தில் நடந்த ராமதாசும் திமுகவும் இணைந்து ஒரு மாநாடு நடந்துச்சு. அதாவது இணைந்துன்னா அவங்க கூட்டணியில் இருந்தப்போ அந்த மாநாடு நடந்துச்சு. அந்த கூட்டணியில் சேலம்னா மாம்பழத்துக்கு ஃபேமஸ்ஸு. அப்போ அவர் கட்சி ஆரம்பித்த புதுசு யார், நம்ம ராமதாஸ் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்த புதுசு. அப்போது மொத்த சேலத்தையும் அங்கங்கே பிளாஸ்டிக் மாங்காய்கள் அலங்கரிக்கப்பட்டது சேலமே. அவ்வளோ பிரம்மாண்டத்தின் உச்சம். நாங்கள் அந்த மாநாட்டையும் பார்த்தோம். தமிழ் செம்மொழி மாநாடு இருக்குல்ல, அந்த மாநாட்டையும் பார்த்தோம். இந்த மாதிரி மாநாட்டை நேர்லேயே போய் பார்த்துருக்குறோம். இதுவரை கண்டிராத மாநாடு இளைஞர் அணி மாநாடு, இரண்டாவது இளைஞர் அணி மாநாடு மிக பிரம்மாண்டம். எவ்வளோ பெரிய கட்சியாக இருந்தாலும் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ கட்டுக்கடங்காத கூட்டமாக போச்சு. மொத்தமாக இந்த புலனாய்வு புலி நான் தான் வந்து இருக்கிறதுலையே புடுங்கி அப்படிங்கிற மாதிரி பேசுவான். அவன் தோரணையே பாருங்க, அதெல்லாம் இல்லை மாதேஷ், அவங்களெல்லாம் எங்களை பற்றி தெரியாது மாதேஷ். அந்த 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 ஸ்டைலில் யாரும் பேசுகிறாங்க, அந்த யார் யார் அந்த ஸ்டைலில் பேசுகிறாங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன் அப்படி பேசுவாங்க. ஆணவத்தின் உச்சம்னு நம்ம சொன்னோம். இந்த சவுக்கு சங்கரும் ஆணவத்தின் உச்சம். இவனை உடனடியாக இவன் பல விஷயங்கள் இவன் மேலே இருக்குது. ஆன்லைனில் இவன் பேசுகிற பேட்டி கொடுக்குற பல விஷயங்கள் முதல்வரை டைரெக்டாக ஸ்டாலின் அவர்கள் டைரெக்டாக அவரை வந்து தாக்கியே பேசியிருக்கிறான். அவதூறு இப்போ செய்தி நிறைய பரப்புகிறான். இவனை கைது பண்ணலாம். ஏன் அரசாங்கம் இவனை வந்து விட்டு வச்சிருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. மாமா பையனுக்கு இன்னொரு வாட்டி குஞ்சு அழிவிச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷப்படுவோம். அதுவும் எப்போ நடக்கும்னு நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அவனும் தொடர்ந்து கோபால கோபாலபுரத்து சின்ன வீடு அப்படின்னும் களிமணி கனிமொழியோட தாயாரை பற்றி வந்து கேவலமாக பேசுகிறது, பல பொண்டாட்டிகள் பல வப்பாட்டிகள் வச்சார் கருணாநிதி அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறது. இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் அவங்க எத்தனையோ நன்மைகள் செஞ்சாங்க. அவங்க அதெல்லாம் தூக்கி போட்டு இந்த தாயலி பசங்க மொழி இவங்க தெலுங்கு அப்படின்னுலாம் கொண்டு போகிறது. ஏன்னா பாடுபட்டவன், மக்களுக்காக பாடுபட்டவனுக்கு அவனுக்கு எல்லாம் வந்து இந்த மொழி சாயத்தை பூசி, இந்த மொழி இந்த மொழி அந்த மொழின்னு பூசி எந்த மொழியாக இருந்தானா மக்களுக்காக ஒன்று செய்ய வரணும் அப்படின்னு. ஏன்னா அந்த சேகுவேரா எங்கேயோ பிறந்தவன் பொலிவியாவில் வந்து சாகிறான். ஏன் சாகிறான்? தாழ்த்தப்பட்ட மக்கள் எங்கெங்கே கஷ்டப்படுறாங்களோ நாங்கள் அங்கே வந்து போராடுவேன் அப்படின்னு சொல்லி சாகிறான். சாக வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் மேல் பற்று, அந்த மாதிரி மக்கள் மேல் பற்று கொண்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு பல நன்மைகள் செய்த தலைவர்களை இப்படி ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுறது சீமானுக்கு கைவந்த கலை. இந்த இந்த மாமா பையனும் கற்றுக்கிட்டான். நல்லா வந்து அருமையாக பேசுகிறான். கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசாத ஒன்று தான் குறை. இவனையும் ஏன் இன்னும் வச்சிருக்குது? தூக்கி உள்ளே போட்டு பாத்ரூமில் வலிக்குள்ளே வச்சு கொஞ்சம் அழிவு வச்சு மறுபடியும் வெளியே அனுப்பிவிட்டா கொஞ்சம் அடங்கியிருப்பான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. கூடிய விரைவில் இவங்க ரெண்டு பேரோட கைதையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆவலோடு காத்திருக்கிறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.